அடிச்சு போடுவியா? நான் உன் குண்டியை பிச்சு போடுவேன். ஆ, சேர தூக்கி அடிச்சு போடுவேன்.
என்ன சவுதி போடுவேன்னு சொன்னா?
நிதிஷ், தம்பி எங்க? தம்பியை கூட்டிட்டு வா. தம்பியை கூட்டிட்டு வா. தம்பின்னு கூப்பிடு. தம்பியை கூட்டிட்டு வா. தம்பியை கூட்டிட்டு வா. முட்டாய் தரேன். தம்பியை கூட்டிட்டு வா. டான்ஸ் ஆடு. டான்ஸ் ஆடு நிதிஷு. நிதிஷு. அண்ணா விழுந்தான், அண்ணா விழுந்தான்.
எப்படி விழுந்தேன்?
சேருக்குள்ள போய் மாட்டி கறங்கி விழுந்தேன்.
கிடந்துட்டு வேற ஏன் குண்டிய மச்சிட்டு சேர மச்சிட்டு இருக்குது?
சுட்டு வேற அழுதுகிட்டு வருது. தடவு மக்கள், தலையை தடவு.